அம்மா, அங்க பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்கு.
இங்கே பாரு அஜய், தாத்தா வீடை பாரு. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே பாருடா, கருங்கருன்னு கிடக்கு தண்ணி. எங்கே உள்ள தண்ணி எல்லாமும் வந்து அவங்களுக்கெல்லாம் டப்பா மிதக்க ஆரம்பிச்சிட்டு.
அவங்களுக்கு கூட ப்ரௌன் கலர்ல இருக்கு. அவங்களுக்கு கூட ப்ரௌன் கலர்ல இருக்கு, நமக்கு கருப்பு கலர்ல இருக்கு. சரி வாங்க கீழே போய் என்ன நிலவரம்னு பார்ப்போம்.
மெதுவாக இறங்குங்கண்ணே, வலிக்கிறோம்.
காசி இப்போதான் நியூஸ் சேனல். நம்ம கீழே போய் என்ன நிலவரம்னு பார்ப்போம். தமிழ் நியூஸ் சேனல்ல பேசுகிறோம்.
பார்த்து மெதுவாமா.
பார்த்தீங்கன்னா எனக்கே விளாந்துட்டு.
ஏய் பாம்பெல்லாம் கிடையாது, மெதுவா போ.
கழுத்தளவு தண்ணி.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. வீட்டு முன்னாடியே இவ்வளோ தண்ணி. நம்ம இன்னும் தள்ளி தள்ளி போக போக கழுத்து அளவுக்கு தண்ணி இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களால் வெளியே போகவும் முடியல. ஏதோ வீட்டில் இருக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னத்தன்னு சொல்ல, இந்த இருட்டுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்படுறோம்.
அப்ப எதுக்கு விட்டீங்க?
பகல்லே இருட்டு மாதிரி தான் இருக்குது. சரி, ஏதோ நம்மளால் முடிஞ்ச பிளாக் டீ.
இந்த அணில் கடிச்ச ஓட்டப்பழம்
இது கூட இல்லாமல் சென்னையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. பச்சி எப்படியோ நாங்கள் பொழுத கலச்சி வாய் வளருது பாரு, கடத்திக்கிட்டு இருக்கோம்.
வாழைக்காய் பச்சி உன்னை போட்ட பொருளாம் கட்சி
ஏதோ ஒரு வாழைக்காய் வாங்கி வைக்க போய் பச்சி போட்டாச்சு.
ஒரு பச்சி.
அஜய் சுடும். பாத்திரம் இப்படி வீட்டில் கிடந்ததே இல்லை. இப்போ தண்ணி இல்லாதனால பாத்திரம் சேர்ந்து போய் எப்படி கிடக்கு பாரு. அங்கே பாரு, கிச்சன் கிட்ட ஒரு இது வர முடியல.
எவ்வளோ பத்திரம்.
என்னைக்கு தான் இந்த தண்ணியெல்லாம் போகும்.
அந்த பையதான் குப்பையா?
குப்பை எல்லாமே இருக்கு. முந்தின நாள் நைட்டில் இருந்தே கரண்ட்டை வேற கட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு இன்னும் வரைக்கும் கரண்டும் வரல. நாங்கள் ஃபுல் டே ஃபுல்லாக இருட்டுலையும் ஒரு இது சமைக்க முடியாமல், மோட்டார் போட முடியாமல், ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலையில தான் இருந்தோம். பாதி வண்டி முங்கி போச்சு. என் ஹஸ்பண்டோட வண்டியை பாருங்க, பாதி வண்டி முங்கி போச்சு. புது புல்லட்டு இப்படி ஆகி போச்சு. இந்த காரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் போகணும். எப்படி இருந்த இடம் எப்படி ஆயிடுச்சு.
இன்னும் வந்து மழை வந்து முடிகிற மாதிரி தெரியல. மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக நம்மளுக்கு வந்து 4 மணி ஆக போகுது. ஆனால் இருட்டாயிடுச்சு. கரண்ட் இல்லை, இன்வெர்டர் இல்லை, எதுவுமே இல்லை. நைட் வந்து எப்படி சமாளிக்க போகிறோங்கிறதுன்னு தெரில. பொருள்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மேலே வச்சுருக்கோம். டிவி பார்த்தீங்கன்னா அது மேலே தான் இருக்குது, பிரச்சனை இல்லை, அப்படி டிவி இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
4 o'clock
அரிசி மெயின் அதுதான். அரிசியை தூக்கி மேலே வச்சாச்சு. நம்ம ஒரு கஞ்சி மாதிரி கூட காய்ச்சி குடிச்சிட்டு உட்காந்துடலாம். முந்தின நாள் நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி உள்ளே வருங்கிறது நாங்கள் யோசிக்கவே இல்லை. ஆனால் நாங்கள் காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்குறேன், ஃபுல்லாக படியில் ஃபுல்லாக ஏறி வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு ஏறுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படி தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, மெயினாக நம்ம வந்து எலக்ட்ரானிக் பொருளை தான் ஃபஸ்ட்டு பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து சேஃப்டியாக மேலே வச்சிட்டோம். ஃப்ரிட்ஜு பார்த்தீங்க அப்படின்னா கட்டிலில் தூக்கி வச்சிட்டோம். அப்புறம் வாஷிங் மிஷினையும் வந்து டீப்பா மேலே தூக்கி அப்படியே சேஃப்டி பண்ணி வச்சிட்டோம்.
இது எதுக்கு?
திரி. இப்போ வந்து விளக்கு திரி ரெடி பண்ணுறதுக்கு.
நைட்டு ஆனால் இது டைமோ?
கரண்ட் வருமா வராதான்னு தெரிலல.
ம்.
திரி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்.
விளக்கு
விளக்கு இருக்குடா, அந்த இருக்கு.
அதுக்காண்டி ஒரு பனியனை வேஸ்ட் பண்ணுறீங்களே.
நீங்கள் தான் இருட்டில் இருப்பீங்க, உங்கள் சேஃப்டிக்கு தான். பழைய பனியன் தான்.
அது இருந்தாலும் என் மனசுக்கு தாங்காதுமா.
அப்போ இருட்டில் இருக்கியாமா அது தாங்குமாமா?
ஆ, இருட்டில் கூட இருந்துருவேன்.
ம்.
உட்காந்து சுருட்டும்.
ம். இருக்கா?
இவ்வளோ பெரிய திரியா ரொம்ப நேரம் இருக்கிறதுக்காண்டியா?
ம். இது ரெண்டு ரெண்டாக அது உங்களுக்கு பெருசாக தான் இருக்கு.
ம்.
விளக்கு எடுத்துட்டு வரேன்.
ம்.
ரெண்டு விளக்கு எரிய வைக்கும் போல.
ரெண்டு விளக்குனா
அந்த விளக்கு.
மேலே இருந்து எடுக்கீங்களா?
ம்.
எடுங்க.
அப்போனா தான் வெளிச்சம்.
எரிஞ்சிட்டு எரிஞ்சிட்டு.
எரிஞ்சிட்டுங்க.
ரெண்டு எரியும்.
எரியுது. ஆனால் வந்து திரி மாதிரி எரியுமா இல்லை எரிஞ்சிட்டு போயிரும்?
விளக்கு.
வெளிச்சம். இன்வெர்டர் இருக்கிறதுனால நம்ம வந்து கேண்டில் இந்த மாதிரி வாங்கி வைக்கிறது இல்லை. இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி ஓகே பனியனை வந்து கிழிச்சு நம்ம திரி மாதிரி பண்ணி விளக்கு வச்சு பற்ற வைப்போம் அப்படின்ட்டு விளக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்ற டைமில் கூட நம்ம கரண்ட் இல்லாமல் இருந்துடலாம். ஆனால் இப்போ வந்து இந்த தண்ணி வீட்டுக்குள்ளே வர நேரம் பூச்சி இந்த மாதிரி வரும். குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம இருக்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு விளக்குக்கு ரெண்டு விளக்கு பற்ற வச்சு உட்காந்துட்டு இருந்தோம்.
இதுலையா?
ஆமாம், அப்போ தான் நல்லா இருக்கும்.
இந்த வெளிச்சம் பத்தலையா?
அப்பதான் நல்லா இருக்குமா.
விளக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நைட்டுக்கு சாப்பாடு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நைட்டுக்கு வந்து மதியம் செஞ்ச தக்காளி சாதம் கொஞ்சம் இருந்துச்சு. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணும் அப்படின்ட்டு பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு காணலை. வீட்டில் வந்து நம்ம அதிகமாக வாங்கி வைக்கிறது தக்காளி வெங்காயம் அதுதான். அது எல்லாமே இருந்துச்சு. சரி ஓகே, சப்பாத்தி போட்டு தக்காளி வெங்காயம் வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நைட்டுக்கு ரெடி பண்ணணும்.
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு செஞ்ச கப்பல்
காமி.
தண்ணி நிறைய வந்துருச்சு, ஆனால் கொண்டு வரல. தண்ணி ஓடிக்கல நிறைய டைம் பார்த்து.
வருமா?
இவ்வளோ கஷ்டத்துலேயும் சந்தோஷமாக இருக்கே என்னன்னுமா.
நானே பண்ணேன்.
கப்பல் கவுந்துற போகுது.
கப்பல் கூட தண்ணி போயிட்டு.
அவ்வளோதான், மூழ்கிட்டு. ஏ விழுந்துடாத, நீ விழுந்துடாத.
கரண்ட் கட் பண்ணிட்டாங்க.
கரண்டும் இல்லை.
கஷ்டப்பட்டு பண்ணல வேஸ்டா போச்சு.
நம்ம ஊர்ல இல்ல, நம்ம காலேஜ் போயாச்சு.
இன்னைக்கு வந்து இருட்டுக்கடை சமையல். கேண்டில் வச்சு சமைக்க வேண்டியதான். தோசைக்கல், கேண்டில், மாவு.
எப்படியோ கரெக்டாக சாப்பாடு வருது இல்லை.
ஆமாம், எப்படினாலும் எவ்வளோ இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா? உலகமே இருட்டாக இருக்குது.
உலகம் இருட்டாகல, தூத்துக்குடியே இருட்டாயிடுச்சு.
நம்ம வீட்டை தவிர. நம்ம வீட்டை தவிர.
எல்லாருக்குமே இன்வெர்டர் எவ்வளோ நேரம் ஓடும்? அவ்வளோதான்.
நம்மளுக்கு இன்வெர்டர் ஓடவே இல்லை, தண்ணியில் முழுங்கிட்டு.
தண்ணி வந்து காலையில் தான் பார்க்கணும் எவ்வளோ மேலே ஏறி இருக்குன்ட்டு.
வீட்டுக்குள்ளேயே வந்துடும். இன்னும் ஒரு இன்ச்சு தானே. சரிம்மா, வாங்க போவோம்.
பக்கத்து வீட்டில் அவங்க வீட்டில் லைட்டு கொஞ்சம் நேரம் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கும் இன்வெர்டர் அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிடுச்சு. வீடே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி எல்லாமே இருட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி சோஃபாவை மட்டும் நாங்கள் கொஞ்சம் சேஃப்டி பண்ணாத மாதிரி இருந்துச்சு. அதுவுமே சேரெல்லாம் எடுத்து போட்டு சோஃபாவை சேஃப்டி பண்ணி வச்சுட்டோம். இனிமேல் காலையில் எந்திரிச்சு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது.